Audio Jungle.
ஆகவே அந்த கூட்டுறவுத்துறை சிறப்பாக செயல்பட வேண்டும், குறைகள் இல்லாமல் அந்த துறை செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே தான் இந்த துறையும் நம்முடைய துறையின் செயலர் திரு சத்யபிரதா சாஹூ IAS அவர்கள் மற்றும் பதிவாளர் திரு நந்தகுமார் IAS அவர்கள், கூடுதல் பதிவாளர்கள் அம்ரித் IAS உள்ளிட்ட அனைத்து நிலையிலான அலுவலர்களுடைய ஒத்துழைப்போடு கண்காணிப்போடு இந்த துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் இருந்ததை விட நடப்பு காலங்களில் நல்ல முன்னேற்றத்தையும் சாதனைகளையும் இந்த துறை படைத்திருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட அந்த துறை நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரையொட்டி கூட்டுறவுத்துறையின் மானிய கோரிக்கையில் அறிவிக்கப்பட்ட குறிப்பாக 49 அறிவிப்புகள் அறிவிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதல்லாத மற்ற பணிகளும் அங்கே நிறைவேற்றப்பட இருக்கிறது. ஆகவே அப்படி அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்புகளில் என்ன நிலையில் அந்த அறிவிப்புகள் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக நடைபெறுகின்ற ஒரு ஆய்வுக் கூட்டம் தான் இந்த கூட்டம். ஆக இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகின்ற வழியில் குறிப்பாக அடிப்படை கட்டமைப்பு வசதி, நிர்வாக ரீதியில் நியாய விலை கடைகளை புதுப்பிப்பது, அதே போல வங்கியினுடைய கிளைகளை நவீனமயமாக்குவது, இப்படி பல பணிகளோடு கூட்டுறவு ஒன்றியத்திற்கு சொந்தமான ஒரு இடம் நம்முடைய தீவுத்திடல் அருகில் இருக்கிறது. ஏறத்தாழ 3.5 கிரவுண்டு பரப்பளவு கொண்ட 8274 சதுரடி கொண்டது. அதை இந்த 49 அறிவிப்புகளில் ஒன்றாக புதிய கட்டிடம் ஒன்றை அங்கே கட்டி அங்கே வங்கியினுடைய கிளை ஒன்றையும் பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு, அதே போல ஒரு அங்காடி ஒன்றையும் அங்கு பொதுமக்களுடைய தேவைக்காக ATM வசதி, நியாய விலை கடைகள் அந்த பகுதியில் இன்னைக்கு சத்தியவாணி முத்து நகர் பகுதியில் 3 நியாய விலை கடைகள் இருக்கு. அவங்கெல்லாம் கொஞ்சம் தூரமாக போய் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த நியாய விலை கடைகளையும் ஒருங்கிணைந்த ஒரு வளாகமாக அங்கே அமைப்பதற்காக போய் பார்த்தோம். 8 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த கட்டிடம் விரைவிலே கட்டப்பட இருக்கிறது. அதைத் தொடர்ந்து நடைபெறுகின்ற ஆய்வுப் பணிகளில் அறிவிக்கப்பட்ட அனைத்து அறிவிப்புகளும் செயல் வடிவம் பெற்றிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களில் புதிய கட்டிடங்கள் நவீனமயமாக்கல் மற்றும் பிரதான அறிவிப்பாக கருதப்படுகின்ற, ஏன்னா இந்த துறையை பொறுத்தவரையில் அரசு வழங்குகின்ற குடிமப் பொருள்கள் மற்றும் பிற சலுகைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 2,20,00,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு துறை. அப்படிப்பட்ட 35,000த்திற்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடைகள் மூலமாக அதையெல்லாம் செயல்படுத்தி வர்றோம். அதே போல் இது நகர்ப்புறம் தொடங்கி கிராமப்புறம் வரைக்கும் இந்த கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக பொருளாதார வளர்ச்சியை அடைவதற்கு வங்கி சேவைகளும் இந்த துறை ஈடுபட்டிருக்கிறது. ஆக விவசாயிகள், மகளிர் சுய உதவி குழுக்கள் என்று ஏன் இன்னும் சொல்ல போனால் சாலையோர வியாபாரிகளுக்கெல்லாம் கடனுதவிகளை செய்து அவர்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கும் இந்த கூட்டுறவுத்துறை வங்கிகள் பெரும் சேவையை செய்து வருகிறது. அடிப்படையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் கூடுதலாக வர்த்தகம் செய்திட வேண்டும் என்று வங்கித்துறையில் முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார். அடிப்படையில் இந்த ஆண்டு 1,10,000 கோடி ரூபாய் வங்கி பரிவர்த்தனைகள் செய்திட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அதை எப்படி நாம் சாதித்துவிட முடியுமா என்ற அந்த கேள்வி எழுந்த நேரத்தில் இப்பொழுது நடைபெற்ற அந்த ஆய்வில் பார்த்தா நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. இந்த நிதியாண்டின் துவக்கத்தில் 2 மாதங்கள் கழிந்திருக்கிறது, நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. கடந்த ஆண்டு கூட முதலமைச்சர் அவர்கள் நிர்ணயித்த இலக்கை விட கூடுதலாக சாதித்திருக்கிறோம். 76,000 கோடி தான் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் ஏறத்தாழ 1,00,000 கோடி வரை அதையும் கடந்து வந்திருக்கோம். இந்த ஆண்டும் அதை போல சாதனைகளை, இலக்குகளை கடந்து சாதனைகளை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. குறிப்பாக விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய கடன், அதே போல நகைக்கடன், இன்னும் மகளிர் சுய உதவி குழு போன்றவர்களுக்கும் விவசாயிகளுக்காக இப்பொழுது கூடுதலாக பயிர்க்கடன் வழங்குவதையும் கடந்து கால்நடைகள் அவர்கள் வாங்குவதற்காக விவசாயிகளுக்கு துணை செய்கிறது என்பது அந்த தொழிலில் கால்நடைகள், அந்த கால்நடைகளை பராமரிப்பதற்கு அவற்றை புதிதாக வாங்குவதற்கென்றும் கடன்கள் இருக்கிறது. ஆக பயிர்க்கடன், இன்னும் நம்முடைய இந்த கால்நடைகள் வாங்கிறதுக்கு போகிறதுக்கு வழங்கப்படுகின்ற அந்த கடன் தொகைகளை உரிய காலத்தில் அவர்கள் முறையாக திருப்பி செலுத்தினால் அந்த வட்டியில்லா கடனாக அது கருதப்படுகிறது. ஆகவே பொருளாதார வளர்ச்சி அடித்தட்டிலிருந்து வர வேண்டும், கிராமங்களிலிருந்து வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு முதலமைச்சர் அவர்கள் அதையும் கூடுதலாக வழங்குவதற்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இந்த ஆண்டு 17,000 கோடி ரூபாய் பயிர்க்கடன்கள் வழங்குவதற்காக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி குடிமைப் பொருட்களை கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்ப்பது 2 கோடியே 20 லட்சம் குடும்பங்கள் இருக்குன்னா அனைத்து குடும்பங்களோடும் நேரடியாக தொடர்புடைய ஒரு துறை இந்த கூட்டுறவுத்துறை. வங்கி சேவையிலும் ஒரு மகத்தான சாதனையை இந்த துறை படைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே எல்லா வகையிலும் இப்பொழுது இந்த துறை ஒரு நல்ல முன்னேற்றத்தை எய்தியிருக்கிறது. அது கடந்த காலங்களில் நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். இப்பொழுது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு பிறகு அது நிரூபணமாக ஆயிருக்கு.
சார், இப்போ ரேஷன் கடைகளில் வந்து எவ்வளவு பணியாளர்கள் வந்து குறைவாக இருக்கறனால ஒருத்தரே வந்து 3 ரேஷன் கடையை பார்க்க வேண்டிய சூழலாக இருக்குது.
சார், மத்திய அரசு வந்து நகைக்கடனுக்கு
தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதனால வந்து பொருட்களை வந்து சரியாக வாங்க முடியாமல் மக்கள் தவிச்சிட்டு இருக்காங்க.
3 நாளெல்லாம் இல்லை,
மூணு கடைக்கு ஒரு ஆள், அவங்க வந்து 2 நாளுக்கு ஒரு நாள்.
35,000 கடைகள் இருக்கு. 35,000 கடைகளில் இப்போ வந்து வேக்கண்ட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2,500 வேக்கன்சி தான் இருந்துச்சு. 2,500 வேக்கன்சிக்கு அந்த காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான தேர்வுகள்லாம் நடந்து இப்போ கூட தேர்தல் முடிவுகள் ஒரு சில மாவட்டங்களில் வந்துருச்சு. வந்துடும். பற்றாக்குறை என்பதே இல்லாமல் இருக்கு. இதுவரை 12,000 நபர்கள் இந்த துறையின் சார்பாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களும் அறிவுறுத்தி இருக்கிறார். இதன் மூலமாக பற்றாக்குறை என்பதே இல்லாத ஒரு துறையாக இந்த துறை இருக்கிறது. 3 கடை 4 கடை பார்க்குறதெல்லாம் நீங்கள் ஏதோ
கிராமத்தில் வந்து அந்த கடை மாவட்டமே சொல்ல முடியும். ஏன்னா என்னென்ன இப்போதான் ஆள் போட்டிருக்காங்க சார்.
இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை
இப்போ 2 கடையை வந்து ஒருத்தர் வந்து 2 நாளைக்கு ஒரு நாள் போகிறாங்க, அப்போ இல்லவே இல்லைன்றீங்களா?
சார். நான் தெளிவாக நான் சொல்கிறேன். அது பகுதி நேர கடைன்னு கேட்டிருப்பாங்க.
ம். ஆ.
அந்த பகுதி நேர கடைனா மாசத்துல ஒரு நேரமோ 2 நாளோ அந்த மாதிரி தான் போட முடியும். மற்ற பிரதான கடை இருக்குது, பிரதான கடை ரெகுலராக திறந்துடும். ஆக ஒருத்தர் பார்க்குறாருன்னா ஒரு மெயின் கடையை பார்ப்பார், 2 பகுதி நேர கடைன்னு பார்ப்பாங்க. பொதுமக்களுடைய தேவைக்காக 100 கார்டு 150 கார்டு இருக்கிற இடத்துல கூட கடை கேட்குறாங்க. அப்படி கடையை கொடுக்குறோம். கொடுக்குறப்ப என்னென்னா அவர் மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் அங்கே போவார்.
சார், நகைக்கடன்.
சார், நகைக்கடன் பத்தி மத்திய அரசு வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. கூட்டுறவு வங்கிகளுக்கு இது பொருந்துமா? இது எப்படி சார்?
அதாவது இப்போ பேக்ஸ் லெவல், அதாவது ரிசர்வ் வங்கி விதித்திருக்கின்ற அந்த கட்டுப்பாடுகள் பாதிக்கும். ஆனால் இது கூட்டுறவு வங்கிகளை வெகுவாக பாதிக்காது என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஆய்வில் கூட நாங்களும் உணர்ந்திருக்கிறோம். ஏற்கனவே அவர்கள் சொல்லியிருப்பதை போல 75% விலை மதிப்பில் மார்க்கெட் நிலவரத்தில் 75% கொடுக்கலான்றாங்க. அதை தான் ஏற்கனவே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆகவே இது வெகுவாக இதை பாதிக்காது. ஆனால் ஏழை எளியவர்களை, நடுத்தர மக்களை எல்லாம் இது வெகுவாக பாதிக்கும். அவசர தேவைகளுக்காக அவர்கள் போய் பாட்டம் மூட்டை காலத்தில் நகை நட்டு வாங்கி வச்சுருப்பாங்க. அதை கொண்டே வச்சு பணம் வாங்கலாம்னு போகிறப்ப அவங்க வாங்கின அந்த ரசீதெல்லாம் வச்சுக்கிட்டு தெரிய முடியாது. ஆகவே இது இதை பார்த்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய மக்களை, நடுத்தட்டு மக்களை எல்லாம் பாதிக்குது, விவசாயிகளை எல்லாம் பாதிக்கின்ற நோக்கத்தோடு நிதியமைச்சர் அவர்களுக்கு இதை திரும்ப பெற வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார்கள், வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
பெரிய அளவில் நோக்கமா இருக்குன்னு சொல்லுங்க சார்.
அதிகாரிகளை நான் இப்போ கேட்டேன், ஆய்வுக்கு பெரும்பாலும் போகிறோம், நாங்கள் போயிட்டு காட்டுறோன்னு சொல்கிறாங்களே.
சார், எந்த ஜேஆருமே ஃபீல்டுக்கு போக மாட்டேங்கிறாங்க சார். எந்த ஜேஆர் அவங்க கடைக்காரங்களே கேட்கும்போது சொல்றாங்க சார்.
இல்லை, நீங்கள் வர்றதுக்கு முன்னால் இப்போ அந்த ஆய்வில் அதுவும் ஒரு பிரதான கருத்தாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதாவது தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இப்போ படிப்படியாக எல்லா இடத்துலையும் அந்த வர்த்தகம் என்பது வந்து செல்லக்கூடிய வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டிருக்கிறது. நல்ல வரவேற்பு இருப்பது என்பதற்கான அடையாளம்தான் இந்த வளர்ச்சி.
இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது அங்கே நடக்கக்கூடிய வியாபாரமும் கூடியிருக்கு, வந்து செல்லக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் உயர்ந்திருக்கிறது. ஆகவே தன்னம்பிக்கையோடு 1000 கடையில் 500 கடைகள் தொழில் முனைவோர்கள் வந்தாங்க. 500 கடைகள் சங்கங்களின் மூலமாக நடத்தப்படுகிறது. ஆகவே அந்த முனைவோர்களும் ஆர்வத்தோடு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அவங்க சொல்றாங்க சார், நாங்கள் நிறைய பிரச்சனை இருக்கு அதிகாரி.